வணக்கம். நித்தியன் தத்துவம் புதுமிகை ஒன்பது. நனவு அதாவது உணர்வு, மனம், ஆத்மா, ஆன்மா என்றும் அழைப்பார்கள். நித்தியன் தத்துவத்தின்படி நனவு என்பது மனித உயிரியல் மூளையின் விழிப்பு நிலையில் உருவாகிறது, இயங்குகிறது. இது உள் மற்றும் வெளிப்புற சமிஞ்சைகளை பெறும் நிலைமை உடையது. விலங்குகள் மற்றும் பிற தாழ்ந்த உயிர்நிலை உயிரினங்களுக்கும் ஓரளவு நனவை கொண்டுள்ளன. ஆனால் மனித நனவு அகநிலை மற்றும் புறநிலை அறிவு வடிவங்களை செயலாக்குவதற்கும் அவற்றை ஒன்றிணைத்து ஆக்கபூர்வமான சிந்தனை உருவாக்கும் தனித்துவமான திறனை கொண்டுள்ளது. இது பிரபஞ்சத்தில் பிரத்யேகமானது. நனவு அதாவது மனம், மனிதனின் மூளை இறந்துவிடும் பொழுது இந் மூளையின் நனவு நிலையும் மறைந்துவிடும். ஆத்மா என்று ஒன்றும் இல்லை. மனிதனின் நனவு நிலையை ஆத்மா என்று ஆன்மா என்று அறிவற்றவர்கள் கூறுகின்றனர். நித்திய தத்துவம் புதுமிகை ஒன்பது. நனவு, உணர்வு அதாவது மனம், ஆத்மா, ஆன்மா என்றும் அழைப்பார்கள். மனம் போல் வாழ்வு. மனதை செவ்வையாக வைத்திருப்பின் மந்திரம் செவிக்க வேண்டாம். மனதை சரியாக வைத்துக் கொள்ள வேண்டும். மனதை பார்த்து கொள்ள வேண்டும். இதற்காகவே தமிழர்கள் வாழ்க்கை முறையில் தமிழர்களின் மதம் ஒழுக்க கோட்பாடுகளை கடைபிடிக்க வேண்டும் என வகுத்தனர். மனதை கட்டுப்படுத்த யோகம், தியானம் போன்ற பயிற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என தமிழ் தத்துவவாதிகள் அறிவுரை கூறுகின்றனர். நவீன நித்தியன் தத்துவம் இதனையே வலியுறுத்துகிறது. நித்தியன் தத்துவம் திருவள்ளுவருக்கு பின்பு தமிழர்களின் தத்துவம் சிந்தனைகள் வீழ்ச்சி அடைந்தது. கடவுளை வைத்து சமயவாதிகள் நனவை ஆத்மா ஆன்மா என மூடநம்பிக்கைகளை பரப்பி தமிழர்களின் தத்துவ வளர்ச்சியை மிகவும் சீரழித்து விட்டனர். கிட்டத்தட்ட இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பின் மூட நம்பிக்கைகளை ஒழிக்கும் அறநெறி தத்துவ நூல் நித்தியன் தத்துவம் ஆகும். இந்நூலில் நூலின் பிரதிகளை நீங்கள் நேரடியாக பெற்றுக்கொள்ளலாம். அன்புடன் நித்தியன் நாதன்.